வணக்கம். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு காத்திருக்கும் அடுத்த ஷாக். அதிமுக மூன்று அணிகளாக இருக்கிறதா அல்லது நான்கு அணிகளாக இருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இப்படி மூமுனை போட்டியாக, மூன்று முனை போட்டியாக இருந்த சூழல் தற்போது இது நான்கு முனை போட்டியாக மாறிடுமோ அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் வட்டாரத்தில் இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது எஸ்பி Velumani அவர்கள் அதிமுகவில் அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொள்கிறாரு. மத்தியில் அமித்ஷா உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள், முக்கிய அமைச்சர்களை சந்தித்து பேசுவதாகவும், அதிமுகவை தன் வசம் கொண்டு வரணும், தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும், அதிமுகவுக்கு அடுத்தது யாரா அப்படின்னு பார்த்தா எஸ்பி Velumani தான் அப்படிங்கிற ஒரு டாக் வந்து ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு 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 கரிசனம் காட்டுறாரு. சரி, ஓ பன்னீர்செல்வத்தை நம்ம சேர்த்துக்கலாங்க, அவர் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்ல, ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், நாங்கள் வந்து யார்கிட்டையும் யாசகம் கேட்கலைங்க, அதிமுக இருக்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொதுமக்களும் அதிமுக ஒன்றிணையணும், அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் ஒன்றிணைந்து அதிமுகவை பிளவுபட்டிருக்கக்கூடிய அதிமுகவை கட்டு காப்பாற்றணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த தேர்தலில் இவர்கள் மீண்டும் ஒரு இடத்தை பிடிக்க முடியும், ஆட்சி அமைப்பதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும், இல்லைன்னா இது மிகப்பெரிய சரிவை தான் கொடுக்கும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதை தாங்க நாங்களும் முன்மொழிகிறோம், அதை தாங்க நாங்களும் எதிர்பார்க்கிறோம், இதனால் நாங்கள் யார்கிட்டையும் யாசகம் கேட்கலைங்க அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார். இதை பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமி ஒரு திட்டம் போட்டார். சரி, நீங்கள் தான் யார்கிட்டையும் யாசகம் கேட்கல, சரி இவரை கட்சியில் சேர்த்துக்கலாமா, சேர்த்துக்கிட்டு எப்படியாவது இவரை டம்மி போஸ்ட்லேயே வச்சுக்கிட்டு ஒரு பொருளாளரோ இல்லை வேற வேறு பதவியில் யாராவது இருக்கிறாங்களோ அவர் தூக்கிட்டு இவருக்கு அந்த பொறுப்பை கொடுத்துட்டு சரி ஒரு டம்மியாக இவரை வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆழ் மனதில் ஒரு சின்ன ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் தற்போது பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கட்டத்தில் தற்போது அடுத்தடுத்த ஒரு சின்ன சின்ன ஷாக் வந்துக்கிட்டே இருக்குது. இது சின்ன ஷாக்கா இல்லை பெரிய ஷாக்கா அப்படின்னு இனி வரும் நாட்களில் தான் தெரியும். ஏன்னா எஸ்பி Velumani க்கு ஒரு ஆதரவாக சில எம்எல்ஏக்கள், மூத்த தலைவர்கள், சில முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் எஸ்பி Velumani க்கு ஒரு சில ஆதரவுகள் கொடுப்பதாகவும், எடப்பாடி பழனிசாமி மீது கடுப்பாகவும் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கக்கூடிய சில மூத்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் சசிகலாவுக்கு அதிமுகவில் அதிமுகனுடைய தொண்டர்கள் மத்தியிலையும் சரி, முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்களுக்கெல்லாம் சசிகலாவை பிடிக்கும். ஆனால் ஏதோ போராத காலம் எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் நம்ம இருக்கிறோம், இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அசக பிசக ஏதாவது ஒன்று தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்மளுடைய பதவி போயிடும், நம்மளுடைய நிலைப்பாடு வந்து சரிஞ்சிடும் அப்படின்னு ஒரு பெரிய கணக்கு போட்டு தான் பல பல பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சசிகலாவுக்கு ஆதரவு கொடுக்கலாமா, இல்லை எடப்பாடி பழனிசாமி கிட்டே இருக்கலாமா அப்படின்னு பல குழப்பங்கள்லையும் ஒரு டீம் இருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் கொண்டு வந்துடலான்னு எடப்பாடி பழனிசாமி நினச்சாலும் அவர் டம்மியாக இருப்பாரா, இல்லை இங்கே வந்து மீண்டும் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரா அப்படின்ற ஒரு ஒரு சுணக்கமான ஒரு விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயலலிதாவால் அவர்கள் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் மூன்று முறை முதலமைச்சராக பதவி வகித்திருக்கிறார், பொருளாளராகவும் இருந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் ஒரு விசுவாசமாக அதிமுகவுக்கும் சரி, முன்னாள் முதலமைச்சர் செல் ஜெயலலிதா அவர்களுக்கும் ஒரு விசுவாசமாக ஒரு நன்றி உணர்வோடு இருந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இப்போ பார்க்கிற பொழுது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எப்படியாவது ஒன்றிணைக்கணும், ஒரு பெரிய அணியை உருவாக்கணும், நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து மீண்டும் வந்து திமுகவை எதிர்த்து நம்ம அடுத்த கட்ட ஆட்சியை நம்ம பிடிக்கணும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் நினைத்தா கூட பல பிரச்சனைகள் அதிமுகவுக்குள்ள தொடர்ந்து எழுந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்த அதிர்ச்சி செய்திகள் தான் தொடர்ந்து வருது. ஏன்னா தற்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய முக்கிய ஃபைல்கள் எல்லாம் வந்து டெல்லிக்கு போகிறது போயிருக்கு அப்படின்னு ஒரு விஷயங்கள் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது போகிற வருகிற நாட்களில் தான் நமக்கு தெரிய வரும், பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுப்பது அப்படின்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தில் இருப்பதற்கு இப்படி ஆனால் பல வியூகங்களில் இருக்கக்கூடிய தலைவர்களே வேற வேற ஒரு டீலை வந்து பேசுகிறாங்க. இவங்கக்கிட்ட போயிடலாமா, அவங்கக்கிட்ட போயிடலாமா, சசிகலா அவருடைய ஆதரவில் நம்ம முழு ஆதரவை தெரிவிக்கலாமா, இல்லை எஸ்பி Velumani கீழே ஒரு அணியை உருவாக்கலாமா, இல்லை ஓ பன்னீர்செல்வம் சரியாக தான் செஞ்சாருங்க, என்ன அவர் வந்து பணம் செலவு பண்ண மாட்டார், எல்லாரையும் ஒரு ஒருங்கிணைக்க மாட்டார், இதனால் நம்ம வந்து இந்த கேப்பில் தான் எடப்பாடி பழனிசாமி உள்ளே புகுந்து அதிமுகவை கைப்பற்றி இன்றைக்கி அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. இந்த சூழலில் நம்ம நம்ம வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே தான் இருக்கக்கூடிய ஒரு சூழல், ஒரு சுதந்திரமாக இருக்க முடியல. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாலும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலை நம்ம இருக்கிறோம் அப்படின்னு பல பேர் மனக்குமுறலோட தான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி கீழே செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருத்தமான செய்தியாகவும் பார்க்க முடிகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் வந்து ஒரு அசால்ட்டாக விட்டுட்டார். சரி, எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறாரு, நம்ம அம்மா இருந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பலமுறை முதலமைச்சராக இருந்திருக்கிறோம், அவர்களுக்கு விசுவாசமாக இருந்திருக்கிறோம். சசிகலா அவர்கள் சிறைக்கு போனதுக்கு அப்போ போன போது கூட நம்ம வந்து சரியாக தான் இருந்திருக்கிறோம். நம்மளை மீறி என்ன நடந்துட போகுது, எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிட போகிறாரு அப்படின்னு ஒரு கேர்லெஸ் தனத்தில் இருந்தனால தான் இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தடுமாறி தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். அன்னைக்கே வந்து சுதாரித்து ஒழுங்கு அதிமுகவில் அடுத்தடுத்து என்ன செய்யணும், தொண்டர்களை எப்படி தன் கைவசம் வச்சுக்கணும், இருக்கிற எம்எல்ஏக்களையும் மூத்த தலைவர்களையும் தன் வசம் எப்படி கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை சரியாக எடுத்திருந்தார்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு இந்த நிலை வந்திருக்காது அப்படின்னு அதிமுக வட்டாரங்கள்லேயே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கே தெரியும். சரி, நம்ம நம்ம வந்து ஒருத்தரை நம்பணும், நம்மளை மீறி ஒன்றும் நடந்துட போகிறதில்ல, அதிமுகவில் அடுத்து நம்ம தான் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட போகிறாரு அப்படின்னு நம்ம கொஞ்சம் சாதாரணமாக எடுத்துக்கிட்டதுனாலுடைய விளைவு தான் இன்று அதிமுகவில் பொதுச் செயலாளராக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவும் பதவி வகித்துவிட்டு தற்போது அனைத்து மூத்த தலைவர்களையும் அனைத்து முன்னாள் அமைச்சர்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அடுத்த காய் நகர்வுல செய்கிறார். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து ட்விஸ்ட் வந்துக்கிட்டே இருக்குது, ஷாக் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இருக்கிறவங்க எப்படி எங்கே நம்மளை விட்டு போயிடுவார்களோ, நமக்கு நம்ம சொல் பேச்சு கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் முன்னாள் அமைச்சர்களும் வேற ஒரு அணியை ஃபார்ம் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயமும் அச்ச உணர்வும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கத்தான் செய்யும். அந்த சூழலில் தான் இன்னைக்கு எஸ்பி Velumani வந்து வேற ஒரு ட்ராக்ல போகிறாரு. டெல்லியில் மூத்த அமைச்சர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா உட்பட பல்வேறு நபர்கள்கிட்ட ரகசிய உறவு, பல்வேறு அதிமுகனுடைய அடுத்த நிலைப்பாடு குறித்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை ரகசியமான தொடர்பு இருந்து கொண்டு தான் இருக்குது அப்படின்னு அதிமுக வட்டாரத்தில் ஒரு ஒரு சாரார் பேசி கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதே வேளையில் சசிகலா வந்து நம்ம அதிமுகக்குள்ளே இணைச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா பல்வேறு சிக்கல்கள் நமக்கும் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு பேசுகிற பேச்சு நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா மத்தியில் பாஜக வந்து ஓ பன்னீர்செல்வத்தையோ சசிகலாவையோ வச்சு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலேருந்து தூக்கி கடாசணும், அவர் அதிமுக நாம் வந்து முன்னாடி நம்ம சொன்னதை செய்யலை, நம்ம சொல் பேச்சை கேட்கல, இன்னைக்கு வந்து அவர் சொல் பேச்சு நம்ம பேச்சை கேட்டிருந்தா இன்னைக்கு ம நம்ம மத்தியில் வந்து ஒரு மெஜாரிட்டியான ஒரு இடத்துல நம்ம பிடிச்சிருக்கலாம். இதற்கெல்லாம் காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். அதனால் ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலேருந்து கழட்டி விடணும், அதிமுகவிலேருந்து தூக்கி எறியணும் அப்படிங்கிற திட்டத்தை பாஜக செயல்படுறாங்க செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கப்படுகிறது. பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதிமுகவில் மும்முனை போட்டி அப்படிங்கிறது போய் இன்னைக்கு நான்கு முனை போட்டியாக மாறிடுமோ? எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, எஸ்பி Velumani இப்படி நான்கு முனை போட்டி வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி இதை வந்து எடப்பாடி பழனிசாமி டீல் பண்ண போகிறாரு? எஸ்பி Velumani இல்லை மற்ற மூத்த தலைவர்கள் அதிமுகவை எப்படி டேக் ஓவர் பண்ணலாம் அப்படிங்கிற கணக்கில் ஒரு தீவிரமான நிலைப்பாட்டில் இருக்கிறதா பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி இதை வந்து எளிதில் விட்டுடுவாரா, இல்லை இந்த சூழலை நம்ம பார்த்துட்டு ஒருவேளை நம்மளே வந்து ஏன் நம்ம வந்து பாஜக ஆதரவு தெரிவிக்கக்கூடாது, மீண்டும் பாஜகவில் தொடர்ந்து நம்ம வந்து ஏற்கனவே இருந்த மாதிரி ஏற்கனவே ஆதரவு கொடுத்த மாதிரி மீண்டும் பாஜகவில் ஆதரவாக நம்ம போயிடலாமா? அப்படி போயிட்டோம்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கும் சசிகலாவுக்கும் எஸ்பி Velumaniக்கும் யாருக்கும் எந்த வேலையே கிடையாதுல்ல. அவங்க நம்மக்கிட்ட எப்படி இருக்கிறார்களோ அப்படியே இருப்பாங்க. ஓ பன்னீர்செல்வம் சசிகலா எங்கே இருக்கிறாங்களோ அவங்க அங்கே பாட்டு இருப்பாங்க. நம்ம கட்சி ரீதியாக அதிமுகவினுடைய நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த பிளவும் ஏற்பட வாய்ப்பு இல்லை, அதனால நம்மளே பாஜகவுக்கு ஆதரவாக போயிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எடப்பாடி பழனிசாமிக்கு வரத்தான் செய்கிறது. அப்படிதான் வந்திருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் சசிகலா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எப்படியாவது ஒற்று ஒற்றுமையாக நம்ம இணைந்து விட வேண்டும், நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சந்திக்கணுங்கிறதா அவருடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ப வருகின்ற பல்வேறு சிக்கலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிறதுங்கிறத விட தற்போது அதிமுக யார் முக்கியமானவர், யார் அதிமுக பொதுச் செயலாளர், யார் பக்கம் அதிமுக போக போகுது, யார் அதிமுகவை நிர்வகிக்க போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பமும் சந்தேகமும் எதிர்பார்ப்பும் பல கேள்விகளும் எழுந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகவில் ஆதரவில் அதிமுக மீண்டும் ஆதரவு தெரிவித்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார்கள் என்றால் ஒரு நிலைப்பாடை எடுக்க முடியும். இல்லைன்னா பல பிரச்சனைகள் வரும். அதிமுகவில் பல பிளவுகள் இப்போ இருக்கு, ஏற்கனவே அதிக பிளவுகள் இருக்கு. இன்னும் போனால் தொடர்ந்து பல பிளவுகள் ஏற்படுவதற்கும் பல அணிகள் வருவதற்கும் வாய்ப்பு ஆகிவிடும்னு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சரியான முடிவு எடுக்கலை அப்படின்னா அதிமுகவில் பல அணிகள் உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குற பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியின் அடுத்த வியூகம் மும்முனை போட்டி போய் நான்கு முனை போட்டி வந்திருக்கிறது. அதை வந்து பல முனை போட்டியாக மாறக்கூடாது, இதற்கு மேலே ஒரு முற்றுப்புள்ளி நம்ம வைத்தே ஆக வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சரியான முடிவை எடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை அதிமுக வட்டாரத்தில் எதிர்பார்க்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஒரு அணியும் ஒரு ஒரு சாராரும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வத்துக்கும் அதிமுகவில் ஒரு செல்வாக்கு இருக்குது, ஆதரவு இருக்குது, இதில் யாராலையும் மறுக்க முடியாது. அதே போல் சசிகலா அவர்களை யாராலையும் மறந்து விட முடியாது, மறந்தும் இருந்து விட முடியாது. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் தற்போது இருக்கக்கூடிய முன்னாள் அதிமுக முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள், தற்போது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களாக இருக்கிறவர்கள் சசிகலாவின் சொல்பேச்சு கேட்டு நடந்தவர்கள் அதிகம் பேர், அவர்களால் பயனடைந்தவர்கள் தான் அதிகம் பேராக இருக்க முடியும். அந்த வகையில் சசிகலாவை எளிதில் யாரும் மறந்துவிட முடியாது அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள். அப்படிங்கிற பட்சத்தில் சசிகலாவுக்கும் அதிமுக சார்பில் நிறைய வரவேற்புகளும் ஆதரவும் இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் இதை மும்முனை போட்டிங்கிறது போய் நான்கு முனை போட்டியாக மாறி பல பிரிவுகளையும் பல பிளவுகளையும் ஏற்படுத்தி விடுமோ அப்படிங்கிற அச்சத்தில் அதிமுக இருக்கிறது. அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய குழப்பமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அதிமுகவை எப்படி கட்டமைக்கப் போகிறார்கள், யார் தலைமையின் கீழ் மீண்டும் மாறப்போகிறதா, இல்லை எடப்பாடி பழனிசாமி தொடரப்போகிறாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி யாருடனாவது சமரசம் போய் நீங்கள் வாப்பா நீங்கள் வாப்பா சரி வாங்கப்பா எல்லாரும் ஒற்றுமையாக வேலை செய்யலாம், நான் தாங்க முதல்ல இருப்பேன், நீங்கள் அடுத்தடுத்து வந்துருங்க அப்படின்னு யாரையாவது அழைத்து விடுவாரா, சமரசமாக போய்விடுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.